மணியங்காரம்பாளையம் ராமு வீட்டுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு உயர்திரு கோவை மாவட்ட ஆட்சி தலைவரிடம் மனு கொடுத்து வந்திருக்கிறோம். கடந்த ஒரு வாரம் காலமாக மணியகாரம்பாளையம் ராமு அவர்களுடைய வீடு தொடர்ச்சியாக முன்னாள் மேயர் கல்பனா அவர்களின் மூலமாக அச்சுறுத்தப்படுகிறது. முதலில் அவர்கள் ராமுவின் வீட்டை குறிவைத்து மின்சார இணைப்பை துண்டித்து விட்டார்கள். மின்சார விளக்கு எரியாமல் இருந்ததால் ராமு பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் அடைக்கலமாகி அங்கு உணவு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மின்சாரத்தை ஏன் துண்டித்தீர்கள் என்று ராமு முன்னாள் மேயர் கல்பனா அவர்களை பார்த்து கேட்ட பொழுது, பறச்சி உனக்கு இவ்வளவு திமிரா என்று சொல்லி சாதியை சொல்லி இழிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆகவே ஒரு குடும்பம் நிம்மதியாக வாழ்வதற்கு ஜனநாயகத்தை பறித்து முறைகேடான செயலில் ஈடுபட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்ற வகையில் முன்னாள் மேயர் அவர்கள் நடந்து கொண்டு சாதியை சொல்லி திட்டி கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆகவே ராமுவனுடைய வீட்டுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். ராமுவினுடைய ஜாதியை இழிவுபடுத்திய ஒரு குற்றத்திற்காக முன்னாள் மேயர் கல்பனா அவர்கள் மீது காவல்துறையும் சரி, கலெக்டரும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்காக அவருக்கு ஒருதலை பட்சமாக அவரை நீங்கள் விட்டு வைக்காமல் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து ராமுவிற்கு தொடர்ச்சியாக பாதுகாப்பு வழங்க சொல்லி நாங்கள் வற்புறுத்தி வருகிறோம். சாதி ஆதிக்க எதிர்ப்பு கூட்டமைப்பின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தலித் முன்னேற்ற கழகமும் அம்பேத்கர் மக்கள் விடுதலை கழகமும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் மனு கொடுத்திருக்கிறார்கள். இந்த மனுவிற்கு ஒரு விடிவு காலம் ஏற்படாவிட்டால் விரைவில் முன்னாள் மேயர் கல்பனாவை கைது செய்ய சொல்லி, தீண்டாமை வழக்கில் பதிவு செய்ய சொல்லி பிரமாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை சாதி ஆதிக்க எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பில் நடத்த உள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.